இப்படிங்கிற வார்த்தையை அவர் பேசினார் பேசினதை மறுக்கிறார் தான் பேசியதை பேசவே இல்லைன்னு மறுக்கிற ஒரு ஆள் எப்படி ஒரு தலைவனாக இருக்க முடியும் அதே மாதிரி வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம் இருக்குல்ல அந்த நூறு நாள் வேலைக்கு சம்பளம் கொடுப்பாங்கள்ல விவசாயிகளுக்கு மத்திய அரசாங்கத்தில் வந்துருக்கு விவசாயிகளுக்கு நூறு நாள் வேலைன்னு கொடுத்துருக்குறாங்க வருஷத்தில் நூறு நாளைக்காச்சும் விவசாயம் இல்லாமல் போயிடுது வேறு தொழில் மாதிரி எல்லா நேரமும் வேலை இருக்காதுல்ல கடைன்னா முந்நூற்றி நேரம் கடை நடத்தலாம் விவசாயத்தை வந்து எல்லா நாளும் நடத்த முடியாது அது சில மழை பெய்கிற காலங்களில் மூணு மாதம் தான் இருக்குது ஒம்பது மாதம் கஷ்டப்படுவாங்கிறதுக்காக வேண்டி மத்திய அரசாங்கத்திலேருந்து விவசாயிகளுக்குன்னு சொல்லி நூறு நாள் வேலை திட்டுன்னு கொண்டு வந்திருப்பாங்க அந்த குளம் வெட்டுறது ஏரிசு தூவதுன்ற சம்பளம் வாங்க ஆனால் வேலை செய்யாமல் தான் சம்பளம் வாங்குவாங்க பாதி பேர் அது ஒரு விஷயம் இதை வந்து என்ன செய்கிறாருன்னா கடுமையாக திட்டுறாரு விவசாயத்து இந்த மாதிரி ஒன்றும் இல்லாமலாம் அங்கே வந்து அங்கே வந்துட்டு பல்லாங்குழி விளையாடுறாடுவோம் அப்பும்புலேருவோம்னா இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இதுக்கு சம்பளமாக என் பணத்திலேருந்து என்னுடைய மக்கள் பணத்திலேருந்து கொடுப்பதான்னு கடுமையாக பேசுவார் இது வந்து அவருடைய மக்களுக்கு கடுமையான எதிர்ப்பா போயிடுது அந்த அவனுடைய கட்சியில உணவெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க நூறு நாள் வேலை திட்டத்தில் வாங்கிட்டு அடுத்து அடிச்சுக்கிட்டு நான் சொல்லவே இல்லையன்றாங்க பச்சையா இதை கடுமையா கண்டிச்சு மூணு இடத்துல இருக்கிறார் அந்த மூணையும் உங்களுக்கு தந்திருக்கிறேன் மூணு இடத்துல மக்க கேட்க எதிர்ப்பு வந்த உடனே நானும் அப்படி சொல்லவே இல்லையே நல்லா கொடுங்க என்று தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி நான் அந்த முதியோர்கள் அந்த அந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு பணம் கொடுப்பதை நான் மறுக்கவில்லை அதிகமாக கொடுங்க என்று தான் நான் சொன்னேன் சொல்லாத ஒன்றை சொன்னேங்கிறார் அப்போ இதுல ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க கடா இப்படி தான் சொன்னார் நல்லா ஆதாரம் இருக்குது சொன்னதை சொல்லலைன்னு சொன்னார்னா எப்படி ஒரு நாட்டின் குடிகளை உழைப்பிலிருந்து வெளியேற்றி சோம்பி இருப்பதற்கு ஊதியம் கொடுத்து வச்சது இந்த நாடு தான் என் நாடு ஒரு திட்டம் வச்சிருக்கேன் நூறு நாள் வேலை திட்டம் நூறு நாள் தான் அதுக்கப்புறம் வேலை இல்ல ஒரு அதுக்கு வேலை இல்லாமல் திட்டம் என்ன நூறு நாள் வேலை நூறு நாள் வேலையில் வெட்டின ஏரி எத்தனை தூர்வாரின குளம் எத்தனை நட்டு வளர்த்த மரங்கள் எத்தனை ஒன்றும் கிடையாது என்ன வேலை உட்கார்ந்து மந்தையில் சீட்டாடுவது அல்லது பல்லாங்குழி ஆடுவது உழைக்காமல் உழைப்பிலிருந்து வெளியேற்றி சோம்பி உட்கார வைப்பதற்கு ஒரு தேசம் சம்பளம் கொடுக்கும் அங்கே வேளாண்மைக்கு எங்கள் ஆத்தாலை அப்படி விளைஞ்ச கத்திரிக்காயை பெருக்க தக்காளியை பெருக்க ஆள் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க அப்போ மனித உழைப்பை மனிதனுடைய உழைப்பில் செலுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டி வாழ வைப்பதான் வளர்ச்சி அதுக்கு டெவலப் இந்த நாடு சிதை நான் பேசினேன் அன்னைக்கு கூட்டத்திலேயுமே இப்படி சொன்னேன் இப்படி செய்யுங்க இப்படி உழைப்பை கொண்டு அதுல ஈடுபடுத்த சொல்லுங்க வயது முதிர்ந்தவர்கள் அதுல அவங்களெல்லாம் நான் ஒண்ணும் சொல்லல முது முதியோர் ஊக்கத்தொகையை கொடுத்த மாதிரி இருக்க வச்சு ஊக்கத்தொகை கொடுத்துருங்க அவங்க உழைப்பு வேறு வேலை உழைக்க விடாதீங்க ஐம்பது வயசு அம்பத்தஞ்சு வயசு உள்ள இருக்கிறவங்கள உழைப்புல ஈடுபடுத்துங்க மீதி இருக்கிறவங்கள ஓய்வு கொடுத்துருங்க அவங்களுக்கு இருநூறு ரூபாய ஊக்கத்தொகையை கொடுத்துருங்க அப்புறம் அந்த தர்மபுரி முக்கியமான பயன் சொன்னால பொது மக்கள் தலைவரை ஏத்துக்கலாமா முஸ்லீம்களுக்கு உள்ளத நான் சொல்லிட்டேன் பொதுவா வெகுஜன மக்கள்ல நாமி தமிழர்களையும் பயணிக்கக்கூடிய தம்பிமார்கள் இருப்பாங்க அவங்களும் கொஞ்சம் சிந்திக்கிறவங்க இருப்பாங்க அவங்களுக்காக இந்த தான் நான் சொல்றேன் தர்மபுரியில் வந்து ஜெயலலிதாவுக்கு அந்த நீதிபதி தீர்ப்பளித்த உடனே விவசாய கல்லூரி மாணவிகள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க தருமபுரியில் வச்சு அதை மறித்து அதன் மீது பெட்ரோலை ஊற்றி அந்த மாணவிகளை கூட இறங்க விடாமல் கொளுத்துனதில் மூணு மாணவிகள் அதில் வந்து இறந்து போயிடுறாங்க கொஞ்சம் பேர் தப்பிச்சு இற இறங்கிடுறாங்க இறங்க முடியாமல் மாட்டி கொண்டவங்க அதில் இறந்துடுறாங்க இறந்தது உறுதி செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் தீர்ப்பு அளிக்கப்பட்டு அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்கப்பட்டுச்சு ஆனால் ஜெயலலிதாவுடைய மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்த பிறகு அந்த அஞ்சு வருஷத்தில் விடுதலை செய்வாங்கள்ல அந்த கணக்கில் அவங்கள விடுதலை செஞ்சிட்டாங்க அண்ணா பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி காரணம் நன்னடத்தை சொல்லி விடுதலை செஞ்சிட்டாங்க அது டாபிக் இல்ல இது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயங்க இதை வந்து ஜெயலலிதாவோட இவர் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டு ஆதரிச்சார் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லி மக்களை ஏமாற்றி ஜெயலலிதாவை ஆதரிச்சு பேசுனார் ஆதரித்து பேசும்போது இவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்டால் இந்த மாதிரி அந்த பிள்ளைகள் எங்களை இறக்குன்ன பிறகு தீ வைத்து கொளுத்துங்கள்னு கேட்டால் அதை கூட கேட்காமல் இந்த ஜெயலலிதா வந்து கொளுத்த செஞ்சார் பஸ்ஸில் உள்ள உயிரோடு உள்ள மாணவிகளை எரித்தார்னு சொல்லி ஒரு கட்டத்தில் பேச இருந்த பேசி இருந்தார் அதை வந்து கூட்டு வச்ச பிறகு என்ன பேசுகிறார் அப்படி மாற்றி அது நான் சொன்னால் நீ நம்பினா நம்ப மாட்டீங்க ஆனால் நீ நம்பித்தான் ஆகணும் நான் தான் உண்மை அவருக்கே டவுட்டாக இருக்குது நான் சொல்கிறதான் உண்மை நீங்கள் நம்ப மாட்டீர்கள் ஆனால் நம்பி தான் ஆகணும் நடந்தது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக்கள்லாம் இறக்கி விட்டு தான் கொளுத்துனாங்க கொளுத்துனதுக்கு பிறகு இதை ஜாமா இருக்குது பஸ்ஸில் இருந்து எடுக்க வந்த மாணவிகள் மாட்டி செத்து போயிட்டாங்களே தவிர இவங்க கொடுத்த கிடையாது அவங்கள நல்ல மக்கள் நான் ஜெயில அவங்களோட இருந்திருக்கிறேன் அவங்கள பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை அவரே கடும் குற்றமாக விமர்சித்த ஒன்றை அப்படி இல்லைன்னு மறுக்கிறார் சமரசமின்றி அற்பத் தேர்தல் வெற்றிக்காக அரசியல் லாபத்திற்காக எவ இடத்திலும் சேராமல் இறுதி வரை தனித்து களத்தில் யுத்தம் போற ஒரே புரட்சிகர படை நாம் தமிழர் படை தான் அந்த இடத்துல ஒரு ஆள் படுத்திருக்கு ஆரியத்தை அந்த பிராமணியத்தை எதிர்த்து தான் இவர்கள் புரட்சி செய்தார்கள் இன்னைக்கு உங்களுக்கும் அவங்களுக்குமான அதிமுகவுக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருக்கு நமக்கு வந்து எதிர்வர இல்ல நீங்க வந்து எந்த அவங்களும் நம்ம ஆதரவை எதிர்பார்க்கல

என்று நாம் தமிழர் கட்சி போராடுவோம் இன்று வரை ஈழ படுகொலையை பற்றி அந்த மக்களுக்கு தமிழீழம் வளர்வதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு நான் தீர்மானம் போட்டிருக்கிறேன் அதை வலியுறுத்துவேன் என்று சொல்கிற ஒரே தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் கவனிக்க அருமையான ஈட்டியாக இரட்டைகளை சின்னம் இருக்கிறது இதை பயன்படுத்திய நண்பர்கள் அப்போ இவர் எப்படி எப்படி இவர் எந்த கணக்குல ஏற்றி இப்படி தலைவர் நீங்க பார்த்துருக்கிறீங்களா இவ்வளோ முரண்பட்டு பேசின எந்த ஒரு கட்சி தலைவராக நீங்கள் பார்க்க முடியுமா அதே மாதிரி இந்த ராஜீவ் காந்தி குலையை பற்றி என்ன சொன்னார் ராஜீவ் காந்தி வந்து அவர் நம்ம அவர் ஒரு நல்ல ஒரு மனிதர் அவர் சில தவறு எங்கள் எங்களுக்கு புலிகளுக்கு செஞ்சுருந்தாலும் பிறகு திருந்தி கொண்டார் அண்ணனோட நல்ல உறவில் இருந்தார் உங்களுக்கு என்ன வேண்டாலும் நான் செய்வேன்னு சொன்னார் அவ்வளோ இணக்கமாக பிரபாகரனோடு ராஜீவ்காந்தி இருந்தார் அவரை வந்து புலிகள் கொள்வார்களான்னு ஒரு வீடியோ பேசுகிறார் பேசி ஒரு மாதத்தில் நாங்கள் தானே கொன்றோம் பிரபாகரனை நாங்கள் தான் கொன்றோம் தமிழ் மண்ணில் வைத்தவனை தான் கதை முடித்தோம் கதை முடித்தோம் வரலாறு சொல்லும் வரலாறுல எழுதப்படும் தமிழனுக்கு துரோகியை வந்து தமிழ் மண்ணில் ஏழு மண்ணிலே விடுதலையில பாதிக்கும்ல இவங்க இப்படி பேசுற பேசுறது பாதிக்கும்ல அப்போ வந்து என்னென்னு கேட்டால் பிரபாகரன் ராஜீவ் காந்திக்கும் இந்த பஞ்சாயத்துமில்லன்னு ஒரு கட்டத்தில் பேசுகிறார் உறவா தான் இருந்தாங்க அமெரிக்கா உலகத்துறை அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க வேற வெளிநாட்டு யாசர அரபத்து கூட எச்சரிச்சார் அப்படி வந்து அப்படி ஒரு அரசியல் இருக்கு அப்படி அப்படி சொல்லி கொண்டிருந்த ஒரு திடீர்னு என்ன செய்யறாருன்னா நாங்க தான் அப்ப எதை சொன்னால் மக்கள் உணர்ச்சி தூண்ட முடியும் அதை சொல்றாரு அப்ப இதுல ரெண்டுல எது உண்மை மரபன் பிளவு சச்சிதானந்தமோ ஆனாலும் காசியானந்தன் போன்றவர்களும் போய் ஐயா ராஜீவை பார்க்கும் போது கடந்த காலத்துல நான் கவர் பண்ணிட்டேன் அதாவது ஐபிஐ பணிப்பு நான் உறுதியா நான் வந்துருவேன் மறுபடியும் பிரதமரா நான் பிரபாகரனுக்கு நான் நிச்சயம் உதவுவேன் தொடர்ச்சியா சந்தையிட்டுக் கொண்டு இருக்க சொல்லுங்க நான் நிச்சயம் உதவுவேன் சொல்றாரு அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துல கொல்லப்படுறாரு அப்படின்னா ஒரு விடுதலை நேச்சு நிக்கிற ஒரு தலைவன் ஒரு மிகப்பெரிய இந்திய பெருநாட்டை நேச்சு நிக்கிற தலைவன் ஒரு வல்லாதிக்கத்தின் தலைவரை அதுவும் தனக்கு உதவுறேன்னு சொல்ற தலைவரை கொள்ளுவாரா ராஜீவ்காந்தி ஒரு காலம் வரும் ஒரு காலம் வரும் வரலாறு திருப்பி எழுதப்படும் இனத்தை இந்திய ராணுவம் என்கிற அநியாயப்படை இன மக்களை கொண்டு வைத்த ராஜீவ் காந்தி என்கிற என் இனத்தின் எதிராய் தமிழர் தாயத்தில் ரெண்டு பேர் உறவா இருந்தாங்கிற உண்மையா கொலை செய்யற அளவுக்கு வெறியா இருந்தாங்க தான் கொலை செஞ்சோங்கிற அளவுக்கு இருந்தாங்களா அப்ப இப்படி தான் சொன்னதை தானே மாத்தி பேசக்கூடியது வந்து இப்படி மாத்தி நீங்கள் யாரையுமே பார்க்க முடியாது பல விஷயங்களில் மாற்றி மாற்றி பேசியிருக்கிற ஒரு விஷயத்த பார்க்குறோம் அதே மாதிரி வந்து ஈழத்து பெண்ணை தான் மனப்பெண் சொன்னார் ஆமா ஆமா உணர்வு அந்த உறவு நெருக்கம் வந்து ஏற்படலை அதெல்லாம் என்னுடைய வருத்தம் அப்ப இந்த தலைமுறையில் வந்து அதை செய்யணும் அப்படின்னு நான் நான் நினச்சிட்டேன் இப்போ நம்ம ஒரு ஈழத்து பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறனும் அது எல்லாரையும் தம்பி தெரியும் நான் தொடங்கி வச்சாதான் அதை முன்னெடுப்பாங்க அதனால ஈழத்து பெண்ணே அவன் காளிமுத்து மகள் வந்து ஈழத்து பெண்ணா அவங்க தெலுங்கு பெண்ணு அவ தெலுங்கு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு என்ன செய்ய காளிமுத்து தமிழர்ங்கிறாங்க காளிமுத்து தமிழர் தமிழர்ங்கிறாங்களோ காளிமுத்து தானே தமிழர் அம்மா தானே தெலுங்கு இருக்குறாங்க அம்மாவழி சமுதாயம் தானே இவங்க தாய் வழி சம்பவம் இவங்க சீமானுடைய கொள்கை வந்து தாய்வழி சமுதாயம் தான் தமிழர்களுடைய அதான் தாய்வழி கொள்கைன்னா அவங்க அவங்க தெலுங்குதானே அவங்க சொல்லணும் காளிமுத்து பத்தி பேச முடியாத அவங்க அம்மா தெலுங்கர்னு ஒத்துக்கிறாங்கல்ல அம்மாவழி சமுதாயம்தான் இது அப்போ அம்மாவளி சமுதாயங்கிற முறையில் தெலுங்கு பெண்ணை கல்யாணம் பண்ணுறாரு ஆனால் ஈழத்து பெண்ணை தான் பண்ணுவேன் எல்லாரும் அதை பண்ணோன்னு அதுதான் நம்முடைய கொள்கைன்னு பேசுனாரா இல்லையா அதுவும் பேசியிருக்கிறார் பேசிட்டு அதை இல்லைன்னு மறுக்கிறார் அப்போ இந்த இப்படி இப்போ ஏன் மக்கள் வழங்க மாட்டேங்கிறாங்க ஈழத்து பெண்ணை தான் மனப்பை ஒரு காதலிக்கவும் செஞ்சார் ஒரு பெண்ணை பழகவும் செஞ்சார் அது வந்து பிரபாகம் வரைக்கும் விசாரணைக்கெல்லாம் போயிருக்குது அந்த மாதிரி விசாரித்த பெண்ணை கைவிட்டு வந்து இங்கே என்ன செஞ்சார் அவர் இங்கே ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்போ அந்த ஈழத்து பெண்ணை கல்யாணம் பண்ணுங்க கொள்கை என்ன பார்த்து அதுக்கு என்ன அது கேட்க மாட்டேங்கிறாங்க இவ்வளவு மோசமா இருக்காருன்னு சிந்திக்க மாட்டேங்கிறாங்க அதே மாதிரி வந்து தமிழ் அல்ல தமிழ்ல வந்து தமிழ் அல்லாத ஒரு சொல்லை ஒருத்தன் கலந் கலந்தானே ஆனால் அவன் தாயோட இன்னொருத்தனை வந்து போன இது சம்போகம் பண்ற ஒரு நிலையில உள்ள அநாகரிகமான வார்த்தை ஒரு மொழியில ஒரு வார்த்தையை கலந்தா அப்படி வருமா அப்படி தமிழ்நாட்டுல எல்லாரும் தான் நம்ம பெரும்பாலும் ஆங்கிலம் தான் பெண் ஆங்கிலத்தையும் படிக்காதவர்கள் கூட தமிழ் நீங்க ஜீவா டுடேன்னு தான் வச்சுருக்கீங்க எனக்கு பிஜே இங்கிலீஷ் எல்லாம் சொல்லுவீங்க பிஜே தான் சொல்றோம் சரி அதனால நீங்க தமிழர்ல இல்ல தமிழோட துரோகி நாயிருமா அப்படின்னு சொல்றால்ல இவ்வளவு இவ்வளவு பயங்கரமான குற்றம் தமிழ்ல வேற மொழி சொல்லு கடக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு

எடுத்து சாக்கடையில அடைச்சு அடைச்சு வச்சிருக்கிறதெல்லாம் பிளாஸ்டிக் பாலித்தீன் சீட்டு தான் அப்ப இப்படிலாம் ஒரு அர்த்தமில்லாத ஒரு விஷயத்த பேசுறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சிந்திக்கணுமா இல்லையா இவர் இந்த வகைக்கும் தகுதி ஏற்ற ஒரு ஆளுண்டு அது ஒரு முரண்பாடாக பேசியிருக்கிறாரு அதே மாதிரி வந்து சமஸ்கிருதத்துல வந்து பூஜை செய்கிறாங்க தமிழில் இது பண்ணா அப்படின்னு சொல்றாரு அவரே அவர் பையனுக்கு பையனுக்கு பிறந்த நாள் விழாவில் ஐயரை வச்சு ஐயரை வச்சு செஞ்சுருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் அதே மாதிரி இப்போ நான் சொல்லுவதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் முஸ்லிம் அல்லாத மக்கள் வந்து அவர் ஒரு தலைவரை நினைக்கிறாங்கல்ல அதுக்குரிய தகுதியே இல்லைங்கிறது தான் சில விஷயங்களை தொட்டு காட்டுறேன் இவர் வந்து இந்த நாய்களை பத்தி ஒருக்கா பேசுவார் உள்நாட்டு நாய் ராஜபாலன் நாய் தான் நம்ம வளர்க்கணும் இதுதான் நம்முடைய நாய்கள் இருக்குது வெளிநாட்டு நாய் இருக்கு பாம்பரன் இந்த மாதிரி வெளிநாட்டு நாய்களை வாங்கி வளர்க்கிறார்கள் வளர்த்து அதனுடைய உணவு தர்றான் அவன் உணவு தான் வாங்கி போட வேண்டி இருக்கிறது அப்படிப்பட்ட நிலையில் இந்த மாதிரி இருக்கிறார்கள் நாயை பற்றி ஒரு லெக்சர் அடிக்கிறார் நாட்டு நாய் பாருங்க நாட்டு நாய் கோம்ப சிப்பி பாரு அப்படின்னா நாட்டு நாய் சிங்கம் நம்ம வீட்லயே கிடக்கும் நம்ம வீட்டு நாய் இன்னைக்கு எங்க கிடக்கு ரோட்ல கிடக்கு திரு நாயா நிக்குது திரு நாயா நாட்டு நாய் நம்ம பாரம்பரியமா நம்ம கூட வாழ்ந்து வந்துடலாம் நம்ம வீட்டு நாய் நாட்டு நாய் தெருவுல கிடக்கு அல்சேசன் கமேரியன் இந்த நாய்க்குட்டி எல்லாம் வேலை வளர்வு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இதை கொண்டாந்து இறக்குறான் நினைச்சுப்பாரு இந்தியா முழுமைக்கும் எத்தனை லட்சம் கோடிய நாய்க்கு விட்டு தம்பாச்சுக்கான்னு இது ஒரு சந்த

இந்த பாமரேனியன் இந்த நாயோட விளையாண்டுட்டு இருக்கிறார் அதுலயும் திராவிட நாய்கள் தான் இருக்காது திராவிட நாய்கள் அந்த திராவிட நாய்கள் அந்த மாதிரி நாய்க்குட்டி தான் வளர்க்கிறாரு அவரு மனித உயரத்துக்கு இருக்க நாய் அந்த நாயோட விளையாடிக்கிட்டு வேடி புடிச்சு விளையாடுறது வெடி எடுத்து அவரே போட்டிருக்கிறாரு அப்ப அத கேட்கறாங்க நீ அடுத்த ஆளுக்கு நீ நாய் வளர்க்க கூடாதுங்கற நீ அதில் ஒரு கொள்கையா இருந்தா நீ அதுல கரெக்டா இருக்கும்ல நீ அந்த நாய் வளர்க்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு நீ ராஜபாளைய நாய் வளர்க்க வேண்டியதானே நீ எதுக்கு வெளிநாட்டு இறக்குமதி செய்யப்பட்ட அந்த நாயை வளர்த்து செல்லமா குஞ்சு விளையாடுற இதையும் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க அந்த மக்கள் இது அந்த நாய்க்கு தெரியுமா நம்ம எந்த கருத்தியல் நாய்க்கு தெரியுமா இருக்கு அதை இவங்க இது அதுக்கு சொல்லல இவங்க என்ன சிந்திக்கணும்னா நமக்கு இவர் சொன்ன சொன்னது என்ன இவர் செய்வது என்ன நம்மள்ட்ட வந்து நாட்டு நாய் தான் வளர்க்கணும் தரல நாட்டு நாய் வளர்த்த ஓகே எதை செய்யக்கூடாதுன்றாரு அவர் அவர் மட்டும் செய்வாராக இருந்தால் அது எப்படி இவர் தலைவராக இருப்பார்னு சிந்திக்கணுமா இல்லையா அதை சிந்திக்க மாட்டேங்கிறாங்க எந்த ஒரு ஏதாவது சத்தத்தை உசத்தினா கையை தட்டுறாங்க விசில் அடிக்கிறாங்க அப்படி உருவாக சிந்தனை மலங்கடிக்கப்பட்டிருக்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம் அதே மாதிரி பிறந்தநாள் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கொள்கையை நாங்கள் வச்சுருக்குறோம் யாருக்கு கொண்டாட மாட்டோம் ஒரே ஒரு ஆளுக்கு தான் இதை சொல்கிறார் அவருக்கு இறந்த நாள் தெரியாதனால வீரன் அழகு முத்துக்கணும் இப்போ ஏதோ புளித்தவன ஏதோ ஒரு தேவனை சொல்கிறார் அவரை தவிர நாங்கள் யாருக்கு பிறந்தநாள் கொண்டாட மாட்டோம் ஆனால் அவருக்கு என்ன இறந்த நாள் எங்களுக்கு தெரியாது வேறு யாருக்கும் பிறந்தநாள் கொண்டாடுவது கொள்கை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் மகனுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறார் அப்போ பிறந்தநாள் கொண்டாடுவது கொள்கை இல்லைன்னு சொல்லிட்டு உன் மகனை கொண்டாடுறியே நீ கேட்க மாட்டேங்கிறாங்க நாம் தமிழர் உள்ள மக்கள் அவரை நோக்கி நாம் தமிழர் தமிழில் நோக்கி கேட்குறீங்க ஆமாம் ஏன் இப்போ இது வந்து பிறந்தநாள் நீ கொண்டாடு கொண்டாட மாதிரி உன் கொள்கை ஏதாவது ஒரு கொள்கை இருக்கணும்ல பிறந்தநாள் கொண்டாடக்கூடாதுங்கிற கொள்கை உனக்கு சொல்லிவிட்டு அவர் கொண்டாடுவார் ஆனால் அது அதுக்கு என்ன அர்த்தம் அவர் தலைவருக்கு தகுதியானவர் அது எப்படி அவர் சொன்ன விஷயத்தில் உண்மையாக இருப்பார் நம்புகிற இதை சிந்திக்க மாட்டேங்கிறாங்க நாய்க்கு கூட அப்படி செய்கிறார் அதே மாதிரி வந்து இந்த கமலஹாசனுக்கு கட்சி தூங்குறதுக்கு முன்னாடி இவன் அடிக்கிற அட்டியில் ஒருத்தன் கட்சி தங்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்கிறாரு கமலஹாசன் அவ்வளவு திட்டு திட்டுறார் இவன் அடிக்கிற அட்டியில் ஒரு பையன் ஒரு நடிகை என்ன செய்யக்கூடாது கட்சி ஆரம்பிக்க வரக்கூடாதுன்னு பேசுகிறாரு அடுத்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு இவருக்கு அழைப்பு கொடுக்குறாரு கமலஹாசன் இவர் நேர போய் வாழ்க்கை நீங்கள் வரக்கூடாது நான் உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு வரேன்னு சொல்லி வாழ்த்து தெரிவித்து நல்லா வரவேற்கிறேன் நீ எப்படி வரவேற்கலான்னு வரவேற்க மாட்டேன்னுல சொன்னேன் வந்தால் வரவேற்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு இப்போ என்ன செய்யற

நாங்கள் வந்து அதை செஞ்சிருவோம் நாங்கள் வந்து இதை பண்ணிடுவோம் ஃப்ராட் கம்யூனிட்டியில் இதே வேலை தான் எங்களுக்கு ரஜினி வந்தால் தான் சரியாக கமல் வந்தால் தான் சரியாக உங்களையெல்லாம் கொன்னா தான் நாடு சரியாக நல்லா கவனிச்சுக்கணும் புரியுதா புரியுதா ராஜா இப்போ இந்த மண்ணின் மக்களால் பெரிய நேசிக்கப்படுகிற கலைஞராக இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் கமலாசன் அவர்கள் வந்து இந்த அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு அவங்க இருபத்தி ஒன்னாம் தேதி தன்னுடைய அரசியல் பயணத்துக்கு தொடங்க இருக்கிறாங்க அவங்க தொடங்க இருக்கிற இந்த அரசியல் பயணம் வெற்றி பெற என்னுடைய உலன்பு வந்து நான் வாழ்த்தேன் அது எங்கள் மண்ணிலிருந்தே ராமேஸ்வரத்திலிருந்தே தொடங்குறாங்க அந்த பயணம் வந்து ஒரு புரட்சிகர அரசியல் பயணமாக ஒரு வெற்றிகர அரசியல் பயணமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் அதற்காக நான் உளமாற வாழ்த்தேன் என் மகன் என் மகத்தான கலைஞன் எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு ஒரு மாற்று அரசியல் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க அந்த அந்த காலத்தில் பயணிச்சு கொடுத்துருக்கிற நாங்க வந்து வாழ்க்கணும் அவங்க வந்து நான் நேசித்த ஒரு மாபெரும் கலைஞர் அவர் என்னை வந்து பாக்குறது சரியா இருக்காதுன்னு அது பண்பாட்டு அளவுல சரியா இருக்கு அதனால நான் வர்றேன்னு சொல்லிட்டு உடனே நான் நான் வந்து சந்திக்கிறேன் அப்ப இந்த கமல்ஹாசன் அடிக்கிறாட்டுல அடுத்த வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியை ஒரு பக்கம் பார்க்குறோம் அப்ப அது ஒரு விஷயத்தை நீங்க பாத்தீங்க அதே மாதிரி ரஜினிகாந்த் செஞ்சார் கட்சி தோக்கம் வரும்போது வெற்றிடம் இருக்குங்கிறார் சுடுகாட்ல இருந்தா வெற்றிடம் இருக்கு அப்ப அங்க போய் படுத்து கஞ்சொலி ரஜினிகாந்த் சொன்னாரா இல்லையா சொல்லிட்டு அவர் போய் தான் சந்தித்தாரு அவ்வளோ கேவலமாக சந்திச்சார் இவர் தான் போய் அதுவும் சந்திச்சு யாரோ சந்திக்கிறாரு ஆர்எஸ்எஸ் புரோக்கரே சந்திக்கிறார் அந்த ரவீந்திரன் துரைசாமிங்கிறவர் ஆர்எஸ்எஸ் அவர் பச்சை அவரை ஒத்துக்கிறது ஆர்எஸ்எஸ் புரோக்கர் தான் பகிரங்கமாக சொல்லக்கூடியவர் யார்னு கேட்டால் அந்த ரவீந்திரன் துரைசாமிங்கிற ஒரு ஊடகவியலாளர் அவர் தான் இவர் அழைச்சிக்கிட்டு போகிறார் மூணு பேரும் சேர்ந்து எடுத்து போட்டால் வெளியே வந்துருச்சு அப்போ நான் தான் அழைச்சிக்கிட்டு போன ஒத்துக்கிட்டாரு அப்போ நீ ரஜினியை போய் சந்திச்சது எதுக்கு இவர்கள் துணையோடு சந்திச்சது எதுக்கு அப்போ ஒரு அஜெண்டா எடுத்துட்டாங்கன்னு வழங்குது அப்போ இவன் சிந்திக்க மாட்டேங்கிறான் நம்மள்ட்ட என்ன சொன்னார் ரஜினியை பற்றி இவ்வளோ மோசமாக சொல்லிட்டு அதே மாதிரி விஜயை பற்றி என்ன சொன்னார் விஜயை பற்றி அவன் தம்பி அவன் அவன் என்னை எதிர்த்தாலும் நான் அவனோட நிற்பேன் தமிழன் தமிழன் அப்படின்னு சொன்னார்ல இல்லையா கட்சி ஆரம்பித்த உடனே கூட்டம் வர்றது அவருக்கு ஜாஸ்தி கூட்டம் வந்துருச்சு அப்போ இது ஒரு நம்ம கூட்டம் தான் அது போகுது ஏன்னா இவர் கிடைச்ச ஓட்டர்லாம் வந்து சின்ன பசங்க விஜய் விஜய் ரசிகர்கள் கூட தான் அதிகமாக கிடைச்சாதான் எட்டு பெருசென்ட் இருக்கிறாரு இவருடைய ஓட்டு கிடையாது அந்த விஜய் ரசிகர்களுக்கு அவர் கட்சி ஆரம்பிக்காத ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் சீமானுக்கு போடுவோமே அது மாதிரி ஒரு மைக்கை வேற போட்டு ஒரு இது பண்ணி விட்டார் விஜய் ஒரு மைக்கு படத்தை அது மாதிரி போட்ட உடனே என்ன செய்யும் மைக்கு சின்னம்னு வந்துருச்சா அது விற்கிறவாண்டியிலெல்லாம் விஜய் ரசிகர்னா அவருக்கு அவங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க அப்போ அந்த மாதிரி ஓட்டை பெறுவதற்காக என்ன செஞ்சாருன்னு கேட்டால் என் தம்பி அவனை விட்டு கொடுக்க மாட்டேன்றார் கட்சி ஆரம்பித்த உடனே என்ன செஞ்சார் ஒன்று இந்த பக்கம் இல்லை ஒன்று அந்த பக்கம் இல்லை நெண்டுக்கு நடு அடிப்படை செத்துருவேங்கிறாரு ஒன்று வந்து பெரியார் பக்கம் இல்லை இல்லாட்டி வந்து த தமிழ் தேசியம் பக்கம் இல்லை ரெண்டு பக்கமும் நிற்காதுன்னு சொல்லி பேசுகிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்போ ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க இவர் இவர் விவரம் அவர் த எதிர்த்து பேசினாலும் நான் ஆதரிப்பேன்னு சொன்னாரா இல்லையா அப்போ எதுக்கு அவன் இந்த கூட்டத்தை கண்டவன் அவர் ஏற்றுறாருன்னு சிந்திக்கணுமா இல்லையா சிந்திக்க மாட்டேங்கிறாங்க நம்மளை இவன் ஏமாற்றி ஒரு தப்பை வழிநடத்திக்கிட்டு போகிறாங்க தலைவனே கிடையாது அப்படிங்கிற அதை சிந்திக்க மாட்டேங்கிறாங்க அப்புறம் அந்த ஆமோட மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது அது அது மாதிரி இந்த பேகண்டு ஒருத்தர் ஒரு ஒரு வள்ளல் சொல்லுவாங்க அவர் வந்து மயிலுக்கு ஏதோ போர்வையை போய் ஆமாம் ஆமாம் அவர் வந்து ஒரு சொல்லுவாங்க அதை பேசுவார் எப்படி பேசுவார்னா பைத்தியக்காரன் அந்த மயிலுக்கு போய் அது வந்து இயற்கையாக இருந்துக்கணும் அதுக்கு எந்த குளிர போகுது தான் இயற்கை எல்லாம் முடியலாம் இருக்குது அதுக்கு போய் போர்வை வேணாச்சும் போத்துவானா பைத்தியக்காரன் அப்படின்னு ஒருக்கா பேசுறாரு நம்ம பாட்டன் வந்து எனக்கு போர்வை கொடு குளிர் பேகானு கேட்கல அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல் உண்மையிலே பைத்தியகாரத்தினு ஏன்னா மயில் வந்து சிலு சிலு சில சில அந்த குளிர்காத்தடிக்கும் போது தான் தோகையை விரிச்சு ஆடும் இவன் நம்ம பாட்டை போர்வை பற்றி கொண்டு விட்டான் இன்னொருக்கு அதை பற்றி பேசுறதுக்கு ஒரு கூப்பிட்டு ஒன்று செய்கிறான்னு கேட்டால் அவன் சரியான ஒரு வள்ளலவன் இதே இதே பேகன் வந்து வள்ளலாகவும் பெரிய தர்ம சிந்தனை உள்ளவராகவும் சித்தரிக்கிறாரு கிற்கண்டாரு கொஞ்சம் அதுக்கு முன்னாடி அப்போ உருத்தனை பற்றிய ரெண்டு விதமான ஒரு பார்வை இருக்கிறத பார்க்குறோம் மயில் குளிரில் தான் தோகை விரித்த ஆடும் ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சு போர்வையை போற்றி நான் பேகன் அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வல்லன் அதே மாதிரி கிருஷ்ணரை பத்தி என்ன பேசினாரு கேட்டா அந்த ரொம்ப லீலை பண்ணாரு பெண்களை எல்லாம் வந்து நிர்வாணமா வந்து குடிச்சிட்டு வர சொன்னாரு என்று வந்து மன்னிப்பு கே சொன்னாருன்னு கிருஷ்ணரை பத்தி அவ்வளவு அசிங்கமா பேசிட்டு இடையில பெண்கள் எல்லாம் ஒரு குளத்தை குடிச்சுக்கிட்டு இருந்தாரு இந்த பொறிக்கி நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கழிச்சு இந்த துணிமையெல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்து இந்த பிள்ளைய உடைய போயிட்டாங்க மார்பகங்களை இப்படி மறைச்சிக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலே நடந்து போகுது அந்த பிள்ளை அவன் சொல்றான் பாருங்க எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள் ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டா தான் தருவேன் உள்ளதுக்கு கூட சிறப்பு கட்சி அடிக்கணும் நாயர் இந்த நாயர் பொம்பளை பிள்ளைகளை பார்த்தாலே யூடிசிங்கிறான் இவன் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறிக்க நாய் இவன கடவுள் கும்பிடும் கிருஷ்ணருக்கு விழா நடத்துறேங்கிறார் மேயோன் விழாவோ சேயோன் விழாவோ சேயன் விழான்னு சொல்லி என்ன செய்யறாரு ஒரு விழா நடத்துறாரு நீ நம்ம பாட்ட மாயனை கும்பிட்டா காடுகள் எல்லாம் நல்லா விளையி கை ஆளுக்கெல்லாம் நல்லா வரும் காட்டு நம்பியால் இவரை போத்துவது நமது கடமை கொண்டாடுவது நமது ஆயகுல அதனால ஆயகுல தலை அப்ப இது இதெல்லாமே அது மாதிரி முருகனை வந்து என்ன செய்யறாருன்னா தேசிய பாதுகாப்பு செடுத்த கை இவங்க இவங்கதான் ஆயுதங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்கன்னா தேசிய பாதுகாப்பு செலுத்த கைது செய்யணும் எல்லா பயிலும் ஆயுதம் இருக்குது வேக ஆயுதம் சூழலாயுதம் வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாருன்னா ம ம முருகன் தான் முப்பாட்டேன் அவர் வேல் வச்சுக்கிறாருங்கிறார் அதே மாதிரி என்ன செய்கிறாரு இந்த வேல் அழகு குத்துறாங்கல்ல இதை திட்டி பேசுவார் அழகு குத்தி பயத்திக்காரப்போ ஒரு இருக்கிற உடம்பை சிதப்பான விளான்னு திட்டி பேசுவார் அடுத்த ஒரு வீடியோவில் என்ன செய்வார் நம்ம கொள்கை மாறின எதுக்கு வேல் குத்துக்குறோம் ஒரு வேதனை என்றால் என்னென்று தெரியணும் அப்போ தான் வரும் வேல் குத்துறதே தாங்கி பழகிவிட்டான் என்று சொன்னால் எந்த வேல் வீச்சுக்கும் பயப்பட மாட்டான்னு அதுக்கு ஒரு தத்துவம் அப்போ வேலுக்குறவன் கிற்குங்கிறார் ஒரு நாளைக்கு அது இப்போ பைத்திய ஒரு நாளைக்கு சேர்ந்து இதுதான் அவருடைய வாதமே தான் எந்த ஒரு தப்பான விஷயத்துக்கும் கிறுக்குத்தனமான ஒரு வாதத்தை சொல்லிட்டு என்ன செய்வார்னா நியாயப்படுத்துவார் அது அதான் அதில் தான் ஏமாந்து உயர்றாங்க அப்போ சிந்திக்கிறது மக்கள் என்ன செய்யணும் முருகன் இவர் எப்படி திட்டினார் என்ன சொல்லி திட்டினார் பிறகு எப்படி ஏற்றுக்கொண்டார் கிருஷ்ணர் என்ன சொல்லி திட்டினார் பிறகு எப்படி ஏற்றுக்கொண்டார் இப்படிலாம் சிந்தித்து பார்த்தாங்கன்னு சொன்னால் இவர் எந்த ஒரு தகுதியான ஒரு ஆளாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது பொதுவான மக்கள் கூட நீங்கள் எந்த கட்சி பிஜேபியில் இருந்தால் கூட என்னை கேட்டால் தப்பு இல்லாமல் இவரளவுக்கு மோசமானவர்கள் கிடையாது அவ்வளோ ஆ சீமான அளவுக்கு மோசமான ஏற்றுக்குள்ள யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து மூளைக்கு பதிலாக வந்து களிமண் இருந்தால் மட்டும்தான் ஏற்றுக்கிற முடியும் கொஞ்சம் மூளை இருந்தால் கூட இப்படி ஏமாத்துகிற ஒருத்தன் பின்னாடி நம்ம போகலாமான்னு சந்திக்க மாட்டேங்கிறாங்க இப்படி ஏமாத்து அந்த பிரபாகரனை சந்தித்த கதையெல்லாம் விட்டுறாரு அதெல்லாம் கேட்டுட்டாலே போயின்னு தெரியும் யாருக்கும் தெரியுமா இல்லையா உட்காந்து என்ன எண்ணிட்டு இருப்பாங்களா எத்தனை தான் சட்ட நீட்டாரு பிரபாரனுக்குதான் வேலை பிரபாரனுக்குதான் வேலை இல்ல அவரே பரிமாறினாரா மதிவதனி அவங்க மனைவிட்ட பாத்தியா தம்பி காரம் தங்கியாம அழுகுறான்னு சொன்னாரா அப்புறமேட்டு ஒருத்தரை வச்சுட்டு எத்தனை தடவை தொகையில தொட்டார் நோட் பண்ணிக்கும் இதெல்லாம் சொல்லும் போது நம்மள பைத்தியக்காரன் வழங்கணுமா இல்லையா உங்க எல்லாரும் இங்க இருக்கிறான்னு விளங்குது நீங்க சொல்லி விசில் அடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்போ மனிதன் பகுத்தறிவு தானே சிறந்தவனாக இருக்கிறான் பகுத்தறிவு கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்களேன் அப்படி யூஸ் பண்ணி பார்த்தோம்னா அறவே தலைவனாக கருதுக்கு தகுதியற்ற ஒரு ஆள் வந்து சீமான் தான் அதனால இஸ்லாமியர்கள் என்ற வகையிலையும் நாங்கள் எதிர்க்க வேண்டிய ஒரு ஆள் தமிழர்கள் எல்லா மதத்தங்களும் அவரை நம்ப நம்ப கூடாது அவர் மாதிரி ஒரு ஏமாற்றுக்காரர் கிடையாது அவர் வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டதில் இருந்து அவர் சொன்ன முரண்பாட்டிலிருந்து பொய்களில் இருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து இது மற்ற அரசியலில் இருக்கக்கூடாது அவர் அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு தீய சக்தி என்பதுதான் நம்முடைய கருத்து கண்டிப்பாக சரி நீங்கள் ஒரு அரசியல் கட்சி குறித்து பேசி பெரும்பாலும் நான் பார்த்ததில்ல பெரும்பாலும் இஸ்லாத்தினுடைய கருத்தியல் வாழ்வியல் மறுமை இம்மை என்ன என்னெல்லாம் செய்யலாம் இந்த மாதிரிதான் நீங்க பேசி பாத்துருக்கீங்க ஒரு கட்சியை இந்த அளவுக்கு நீங்க தாக்குனதற்கு பின்னாலையும் உங்களுடைய கருத்தில் இருக்கிறது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் சேர்த்து சொல்லியிருக்கீங்க நான் ஏதோ முஸ்லீம்கனால சொல்றேன் நினைக்காதீங்க இதெல்லாம் நீங்களே பகுத்தறிந்து யோசித்து பாருங்க உங்க மதத்துக்கு உங்க கருத்துக்கு இது ஏற்றக்கூடியதா பகுத்தறிவுக்கு ஏற்றக்கூடியதான்னு நீ யோசிச்சு பாருங்கிறது ரொம்ப விரிவா சொல்லிருக்கீங்க உங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் ஏன் சீமானை விமர்சிக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுடைய கொள்கை அடிப்பைலேருந்து ரொம்ப விரிவாக பேசியதுக்கு மிக நன்றி மூணு நன்றி சந்தேகம் இருந்தாலும் நீ இப்போ கேட்கலாம் நீங்கள் இது சம்மந்தமாக